நான் எங்கே இருக்கேன் பார்த்தீங்கன்னா, ராமநாதபுரம் மாவட்டம் பார்த்திபனூர் பக்கத்தில் கூடிய மேலக்குடும்பாளூரில் இருக்கேன். முழங்கால் வலி தீர்க்கும் முருகன் ஆலயம், குமரக்கடவுளோட ஆலயம் தான் இது. இதுதான் கோவில். கோவிலோட உள்புறம் மேலே பாருங்கள், விமானம் தெரியுது பாருங்கள், அதான் விமானம். இங்கே பாருங்கள், ஒரு அதிசயம் என்ன அப்படின்னா, இந்த உடமரம், நான் உடமரத்துக்கிட்ட நிற்கிறேன் பாருங்களேன், ஒரு பெரிய உடமரம். இந்த உடமரம் வந்து முருகன் பல் துலக்கி போட்ட குச்சியினால் முளைக்கப்பட்டதாக சொல்கிறாங்க. நம்மளுக்கு முழங்கால் பிரச்சனை இருந்தால் கண்டிப்பாக அந்த உடமரத்தில் வந்து அந்த முட்டு, அதாவது அந்த கவட்டக்கம்பு வாங்கி இந்த உடமரத்துக்கு சாத்தினீங்கன்னா அந்த முழங்கால் வலியை முருகன் தீர்ப்பார் அப்படின்னு நம்பிக்கையோடு நிறைய பேர் இந்த நேர்த்தி கடனை செஞ்சுருக்கிறாங்க. இங்கே பாருங்களேன், அந்த கம்புகள் வாங்கி சாத்தியிருக்காங்க பாருங்கள். உடம்பு ரொம்ப பழமையான உடமரம் இந்த மரம். அந்த கவட்டை வாங்கி அந்த மரம் கீழே வராமல் அதை நிப்பாட்டி தூக்கி தாங்கி பிடிக்கிறது போல் செஞ்சுருக்கிறாங்க. இந்த கம்புகள் கோயிலுக்கு வெளியே விற்கிறாங்க. இதை நம்ம விரதம் இருந்து வாங்கி இதை நிப்பாட்டினோம்னா கண்டிப்பாக முழங்கால் வலியை முருகன் தீர்ப்பார் என்ற நம்பிக்கையோடு இந்த இத்தனை பேர் அந்த கம்பை வாங்கி சாத்தியிருக்காங்க பாருங்கள். இங்கே பாருங்கள், குழந்தை இல்லாதவங்களும் தொட்டி கட்டியிருக்காங்க பாருங்களேன். கல்யாணம் ஆகாதவங்கெல்லாம் பூரா மஞ்சக்கயிறு அந்த கிழங்கெல்லாம் கட்டியிருக்காங்க பாருங்கள். கல்யாண தடை இருக்கிறவங்கெல்லாம் அந்த மாதிரி இதெல்லாம் கட்டியிருக்காங்க. குழந்தை இல்லாதவர்கள் தொட்டி கட்டியிருக்காங்க. என்னென்ன வேற என்பதை அந்த மரத்தில் வந்து கட்டுறாங்க. முருகன் வந்து நிறைவேற்றி கொடுக்குறார். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திகை அந்த எப்போ பிறக்குதோ அப்போ தான் அந்த முருகனுக்கு அபிஷேகம் ஆகும். இங்கே முருகன் வந்து மேலே பார்த்த மாதிரி இருப்பார். முருகன் மேலே பார்த்த மாதிரி இருப்பார். திருச்செந்தூர் முருகனை போல் காட்சி கொடுப்பார். ரொம்ப அற்புதமாக இருக்கும் இந்த ஆலயம். இந்த ஆலயம் வந்து என்னென்னா, காலையில் திறந்தால் நைட்டில் தான் மூடுவாங்க, மத்தியானம் மூடுறது கிடையாது. நீங்கள் எப்போ வந்தாலும் இந்த ஆலயத்தை வந்து தரிசிக்கலாம். இந்த முருகனை வந்து பார்க்கலாம் கண்டிப்பாக. ராமநாதபுரம் வந்தீங்கன்னா இந்த பக்கம் வரும்போது பார்த்திபனூர் வழியாக வந்து இந்த மேலே கொடும்பாளூர் வந்தீங்கன்னா அந்த முருகனை வந்து பக்கம் தரிசிக்கலாம். முழங்கால் வலி இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த நேர்த்திக்கடனை செலுத்துகிறாங்க பாருங்களேன். எவ்வளோ கம்புகள் வச்சுருக்காங்க பாருங்கள். ஏகப்பட்ட கம்புகள் இருக்குது பாருங்கள். எப்படி கொடுத்து நிப்பாட்டிருக்காங்க பார்த்தீங்களா? அது போக பாருங்கள், மேலே எல்லாம் பஞ்சு இருக்குது பார்த்தீங்களா? இந்த பஞ்செல்லாம் எதுக்காக போட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பக்கம் பருத்தி அதிகமாக விளையும். பருத்தி அதிகமாக விளையும். பருத்தி நிறைய விளையிறப்போ அந்த பருத்தியில் பூச்சி தாக்குதல் இருக்கும். அந்த பூச்சி தாக்கின பருத்தியை கொண்டு வந்து இங்கே போட்டு வேண்டிட்டு போனாங்கன்னா அந்த பூச்சி தாக்குதல் இருக்காதான். அந்த நம்பிக்கையின் பாத்திரமாக தான் அந்த பருத்தி எல்லாம் போட்டு போயிருக்காங்க. இங்கே பாருங்கள், எவ்வளோ கம்புகள் இருக்குது பாருங்கள். ஏகப்பட்ட கம்புகள் வந்து இந்த மரத்தை தாங்கி பிடிச்சிட்டு இருக்கு. கண்டிப்பாக முழங்கால் பிரச்சனை இருக்கிற நிறைய பேர் வந்து நீங்கள் இது பண்ணுங்கள். மரத்தோட பழமையை பாருங்கள், எவ்வளோ பழமையாக இருக்குது. ஒரு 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 கட்டை மாதிரி இருக்குது. அந்த கட்டையில் தான் மரம் முளைச்சி வந்த மாதிரி தெரியுது. அந்த மாதிரி அப்படியே பாருங்கள் எப்படி போயிருக்கு அந்த மரம், கொடி மாதிரி போயிருக்கு பார்த்தீங்களா? இங்கேருந்து பாருங்கள், இது ஒரே மரம் தான், அப்படி கொடி மாதிரி படர்ந்து ஒரு தோப்பு போல் இருக்கு பாருங்க. பெரிய மரமாக படர்ந்து கிடக்கு பாருங்க. ரொம்ப அப்படியே ஒரு பாம்பு போல் படுத்திருக்கிறது போல் இருக்கு பாருங்க அந்த மரம்.
ரொம்ப ஆச்சரியமான முருகன் கோவில். முருகன் கோயிலில் எத்தனையோ முருகன் கோயிலை பார்த்துருக்கோம். அந்த முழங்கால் வலி தீர்க்கும் முருகன் கோயிலுக்கு ஆலயத்துக்கு வாங்க. உங்களுக்கு முழங்கால் வலி பிரச்சனை இருந்தால் கண்டிப்பாக தீர்ப்பார் முருகன். வேண்டும் வரங்களை தருபவர் முருகப்பெருமான். நோய் நொடிகளை தீர்ப்பவர் முருகப்பெருமான் தான். ஏன்னா அரும்பாறை இந்த இதெல்லாம் இருந்துச்சுன்னா உப்பு வாங்கி போட்டு நேர்த்திக்கிட்டோம்னா அந்த மாதிரி முருகப்பெருமானுக்கு நிறைய சக்திகளும் நிறைய ஒரு அற்புதங்களும் நிகழ்த்தக்கூடிய முருகப்பெருமான், கருணை கடலாக திகழ்பவர் முருகப்பெருமான். கண்டிப்பாக நீங்கள் இந்த ஆலயத்துக்கு ராமநாதபுரம் சைடு வந்தீங்கன்னா வந்து வந்து தரிசனம் பண்ணிட்டு போங்க. கண்டிப்பாக அந்த உங்களுடைய முழங்கால் வலியெல்லாம் முருகன் தீர்க்கட்டும் என்று நம்பிக்கையோடு இந்த வீடியோ முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.